வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஏப்ரல் 9 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் உருவாகி தமிழ்நாட்டு கரைக்கு நெருக்கமாகவும் சற்று அப்பாலும், அதாவது ரொம்ப நெருக்கமும் இல்லை ரொம்ப அப்பாலும் இல்லை, வெளி சுற்று கிழக்கு காற்றை ஏற்றுகிற வகையில் இருக்கிறது. ஆனால் நீராவி காற்றை குளிர்விக்கும் காற்று கிடைக்கவில்லை. இதன் காரணமாக மழை பொழிவு இல்லை. அதே நேரத்தில் பகல் வெப்பத்தை உயர்த்தியும் கொடுக்க சாதக அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது வங்கக்கடலில் உருவாகி தமிழக கடற்கரைக்கு மிக நெருக்கமாக வந்து இருகாற்று இணைவை தமிழ்நாட்டிலே ஏற்படுத்த சாதக அமைப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில விலகி உயரழுத்த பகுதியிலிருந்து காற்றை பெறுகிற காரணத்தினாலே உயரழுத்த பகுதியை முறியடிக்கும் விதத்தில் உயரழுத்தத்தை செயலிழக்க வைக்கும் வகையில் உயரழுத்தத்தில் போராடி தன்னையும் செயலிழந்து கொண்டு, அதாவது காற்றழுத்த தாழ்வு, தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது வெல் மார்க் லோ பிரஷர், உயரழுத்தத்தின் எதிர்ப்பில் போராடி தன்னையும் செயலிழந்து கொண்டு, அதாவது செயலிழந்து கொண்டே மியான்மர் கரையை நோக்கி நகர்ந்து இறுதியில் முற்றிலுமாக செயலிழக்கும் 11, 12ஆம் தேதி. இந்த அமைப்பு சுற்றுப்புற காற்றையெல்லாம் ஈர்க்கும். இப்பொழுது தீவிரமாக ஈர்த்து கொண்டிருக்கிறது. எங்கெல்லாம் ஈர்க்கிறது? கிழக்கு திசையிலிருந்து, பசிபிக் பெருங்கடலிலிருந்து கிழக்கு காற்றை ஈர்க்கிறது. நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து வெப்ப நீராவியை ஈர்க்கிறது. இரண்டு காற்றும் இணைந்து கடலிலே மழைப்பொழிவை கொட்டுகிறது. அதே போல ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் மற்றும் அரபு நாடுகளில் இருந்து வரக்கூடிய காற்றை, குளிர்காற்றை உயரழுத்தம், அரபிக்கடல் உயரழுத்தம் சுழன்று ஈர்க்க, கடிகார சுற்றில் சுழன்று அரபிக்கடலில் கேரள கடலோர மாநிலங்கள், சரி, அரபிக்கடலோர மாநிலங்கள், கேரள கடலோரம், கர்நாடக கடலோரம், கோவா கடலோரம் உள்ளே நுழைய, குமரிமுனை சுற்றி கொண்டும் இலங்கை சுற்றி கொண்டும் வங்கக்கடல் வழியாக நிகழ்விற்கு வர, தமிழ்நாட்டின் கணவாய் பகுதிகள் ஊடாகவும் நுழைந்து வர, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் குளிர்ந்த சீதோஷ நிலை நிலவ, கேரளாவிலும் குளிர்ந்த சீதோஷ நிலை நிலவ, அதுவும் அதிகாலையில் மிகுந்த குளிர்ந்த சீதோஷ நிலை நிலவ, கேரளாவிலே பகலிலே வெப்பமடைந்து அந்த நீராவி வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் மரங்களால் குளிர்விக்கப்பட்டு ஆங்காங்கே இடிமழை பொழிவை கன்னியாகுமரி மாவட்டம் முதல் நீலகிரி மாவட்டம் வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில கேரள எல்லை ஓரத்தில் மழை பொழிவை கொடுக்க, வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த ஈரப்பதம் வளிமண்டலத்தின் மேலடுக்கிலே நிகழ்வை நோக்கி பயணிக்க, கீழடுக்கிலே லேசாகி மேலெழுந்த ஈரப்பதம் காரணமாக கீழடுக்கில் ஈரப்பதம் இல்லாத வறண்ட காற்று வங்கக்கடலின் நிகழ்வு நோக்கி கடலோரம் நோக்கி மேற்கு மாவட்டங்களில் இருந்து உள் மாவட்டங்கள் வழியாக டெல்டா மாவட்டங்கள் உள்பகுதி வழியாக வங்கக்கடலோரம் வழவும். அதேபோல மைசூரில் இருந்து பெங்களூரு மற்றும் கிருஷ்ணகிரி தருமபுரி வழியாக வெப்பமடைந்த காற்று திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டம் வழியாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு கடலோரம் வர, அதேபோல் மேற்கிலிருந்து தென் மாவட்டங்கள் ஊடாகவும் வங்கக்கடலோரம் வர வெப்பம் அதிகரித்து காணப்படுகிறது. கோயமுத்தூரை விட கரூருக்கு வெப்பம் மிகுந்தும், கரூரை விட திருச்சிக்கு இன்னும் வெப்பம் மிகுந்தும் காணப்படும். தஞ்சாவூருக்கு அதை விட கூடுதலாக இருக்கும். அப்படி இருந்த போதிலும் வெப்பம் இதுவரைக்கும் 102 டிகிரிக்கு மேலே போக வாய்ப்பில்லை. கடந்த ஆண்டு 111, 112 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை போனது. அப்படி வாய்ப்பில்லை. ஆனால் தற்பொழுது உணரக்கூடிய வெப்பம் ஏதோ 110 போல் உணரப்படுகிறீர்கள். காரணம் மரங்கள் இல்லாத காரணத்தினால், மரங்களில் இருந்து ஆக்சிஜன் பற்றாக்குறை கிடைக்க பெறாத காரணத்தினால் நாம் உணரும் வெப்பம் அதிகமாக தெரிகிறதே தவிர உண்மையில் வெப்பம் 101, 102 டிகிரிக்கு மேல் போகவில்லை. இன்றைய விட நேற்றைய விட இன்று வெப்பம் கூடுதலாகவும், இன்றைய விட நாளை வெப்பம் கூடுதலாகவும் இருந்தாலும் 102, 103 டிகிரிக்கு மேல் போக வாய்ப்பில்லை என்பதையும், ராஜஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள் மட்டுமே 43, 44 என்கின்ற 111 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை போகும். ஆனால் தமிழ்நாட்டிற்கு அப்படிப்பட்ட வெப்பம் ஏதும் இல்லை. இந்திய தீபகற்பத்திலேயே மிக குறைந்த வெப்பம் கேரளாவிலும் அடுத்தபடியாக தமிழ்நாட்டிலும் தான் இருக்கும் என்பதையும், அந்த வெப்பம் தற்பொழுது உணரக்கூடிய அளவு அதிகமாக தெரிவதற்கு காரணம் மரங்களில் இல்லாத காரணத்தினாலும், அதாவது அனலாக நாம் உணர்கிறோம். ஆனால் அனல்தான் ஆக்சிஜன் பற்றாக்குறை இல்லாத காரணம், ஆக்சிஜன் பற்றாக்குறை காரணத்தினால, ஆக்சிஜனும் லேசாகி மேலெழுந்த காரணத்தினாலே நாம் சுவாசிப்பதற்கும் உடல் அதாவது இயல்பாக நாம் செயல்படுவதற்கும் ஒரு உபாதையை கொடுக்கிறது இந்த வெப்பம் என்பதை தான் நாம் உணர வேண்டுமே தவிர பெரிய அளவிலே வெப்பம் 102க்கு மேல் உயரவில்லை, 110 போல் நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இருந்த போதிலும் இந்த வெப்பம் இன்றைக்கும் நாளைக்கும் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது 9ஆம் தேதி 10ஆம் தேதி அதிகமாக இருக்கும். 11ஆம் தேதி மீண்டும் 100 டிகிரிக்கு குறைந்துவிடும். 100 டிகிரியே அதிகம்தான். ஆனால் இன்று நேற்று விட இன்றைக்கு கூடுதல், இன்றை விட நாளை கூடுதலாகி நாளைய மறுதினம் இன்று நேற்று இருந்ததை விட குறைந்து போய் 100 டிகிரிக்கு வந்துவிடும். அதாவது 38 டிகிரி செல்சியஸுக்கு வந்துவிடும். எப்பொழுது? 11ஆம் தேதி 100 டிகிரியாக இருந்து கொண்டு மாலை இரவிலே இடிமழை பொழிவை கொடுக்க போகிறது. எப்படி என்றால், தற்பொழுது வங்கக்கடலிலே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி உயரழுத்தம், அதாவது வடகிழக்கு வங்கக்கடற் பகுதியில் மியான்மர் மற்றும் வங்கதேச கரையை ஒட்டி நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய உயரழுத்தத்தில் போராடி செயலிழந்து தன்னுடைய ஈர்க்கும் சக்தியை, தன்னுடைய சக்தியை இழக்கும் பொழுது நல்ல டைட்டா குமரி முனையிலிருந்து கோடியக்கரை முனையை தொட்டுக்கொண்டு வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்றோட வேகம் குறைந்து பகலிலே அடிக்கக்கூடிய வெப்பத்தால் தரையில் வெப்பம் உயரும் பொழுது காற்று லேசாகி மேலிடும் பொழுது ஏற்படக்கூடிய வெற்றிடத்தை நிரப்புவதற்கு அரபிக்கடலில் இருந்தும் காற்று வரும், கர்நாடக தரைப்பகுதியிலிருந்தும் காற்று வரும், அதே போல தென் மாவட்டங்களில் இருந்தும் குமரி முனை வழியாக காற்று நுழையும், வங்கக்கடலில் இருந்தும் டெல்டா மாவட்டங்கள் வடகடலோரம் மற்றும் தென்கடலோரம் வழியாகவும் காற்று நுழைந்து உள் மாவட்டங்களிலே காற்று குவிதலை ஏற்படுத்தி மதியம் அதிக வெயில் காணப்பட்டாலும் மாலையிலே ஆங்காங்கே ஆங்காங்கே 11ஆம் தேதி இடிமழை பொழிவை கொடுக்க தொடங்கும். அது பரவலாக எல்லா இடங்களுக்கும் தமிழ்நாடு முழுவதும் கொடுத்து விடாது. 11ஆம் தேதி தான் தொடக்கம். மேற்கே தொடங்கி கிழக்கு நோக்கி வரும். கிழக்கு நோக்கி வரும் பொழுது எங்கெல்லாம் சாதக அமைப்பு, அதாவது வருவது குளிர்காற்றாக இருந்தால் எங்கே வெப்பம் இருக்கிறதோ அங்கே நகரும், எங்கே வருவது வெப்பக்காற்றாக இருந்தால் எங்கே குளிர்ச்சி இருக்கிறதோ அங்கே மழை தரும். இப்படி மாறி மாறி நகர்ந்து நகர்ந்து எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை வரக்கூடிய 11ஆம் தேதியிலிருந்து கொடுக்க இருக்கிறது. 11ஆம் தேதி பரப்பை விட 12ஆம் தேதி பரப்பில் கூடியிருக்கும். அதாவது கோயம்புத்தூர் மற்றும் கரூர், ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் உருவாகக்கூடிய இடிமழை திருச்சி மற்றும் பெரம்பலூர், நாமக்கல் வந்து மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு பிறகு மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வரும்பொழுது டெல்டாவிலே இரவு நள்ளிரவு அதிகாலையிலே வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் தினம் ஒரு வழித்தடம் அமைத்துக் கொண்டுதான் வரும். தஞ்சாவூரிலிருந்து நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு தெற்கிலிருந்தோ தெற்கு வழியாகவோ அல்லது மத்திய பகுதி வழியாகவோ அல்லது வடக்கு பகுதி வழியாகவோ அல்லது மயிலாடுதுறை மாவட்டம் வழியாகவோ ஏதோ ஒரு வழித்தடத்தில் வந்து மழைப்பொழிவை தரும். தினம் ஒரே இடத்தில் மழைப்பொழிவை தராது. ஆனால் அருகருகே இடிமின்னலையும் மழைப்பொழிவையும் காணலாம், உணரலாம், அனுபவிக்கலாம். ஆனால் எல்லோருக்கும் தினசரி கிடைத்து விடாது. இல்லாத இடிமழை, அனல் மட்டும் இருக்கக்கூடிய அந்த நிலை மாறி இடிமழை பொழிவை 11ஆம் தேதியிலிருந்து மாலை இரவிலே கொடுக்க சாதக அமைப்பை ஏற்படுத்தும். கிழக்கு மேற்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்தும். அதாவது டைட்டா வடக்கு நோக்கி போயிட்டு இருக்க காத்து 11ஆம் தேதி கொஞ்சம் லூஸ் ஆகி உள்ளே நுழையும். உள்ளே நுழைந்து உள்ளே இடிமழை பொழிவை ஏற்படுத்தும். அது கிழக்கு நோக்கி வந்து கடலோரம் மழைப்பொழிவை தரும். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே 13, 14, 15, 16ஆம் தேதி வரை அந்த சுற்றின் மழைப்பொழிவு இருக்கிறது. பிறகு 17, 18, 19, 20 தேதிகளிலே மீண்டும் வெயில் அதிகரிக்க செய்யும், மழை வாய்ப்பு குறைவாகும். பிறகு மீண்டும் 21ஆம் தேதி நாம் எதிர்பார்த்ததுதான் 2, 12, 22 தேதி அதுதான் வரப்போகிறது. இந்த வரக்கூடிய 11, 12, 13, 14 தேதிகளில் இடிமழை. அதற்கு அடுத்தபடியாக 21, 22, 23, 24, 25 தேதிகளில் மீண்டும் ஒரு காற்று சுழற்சி வந்து தமிழ்நாட்டிலே இடிமழை பொழிவை ஏற்படுத்த போகிறது. எது எப்படியோ கடந்த ஆண்டு 111 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை போனது, 112ம் போனது. இந்த ஆண்டு அந்த அளவிற்கு போகாது. ஒரு சில நாள் 108க்கு போகலாமே தவிர அதுவும் மாதம் முழுவதும் இருக்காது. பெரும்பாலும் 102, 103, 104க்கு மேல் போக வாய்ப்பில்லை. அதுவும் இன்றைக்கு, நேற்றைக்கு, நாளை இருக்கக்கூடிய வெப்பம் சற்று 108 போல் தெரிந்தாலும் 108ஆக இருக்காது. 102, 103க்குள் இருக்கும். மீண்டும் 100ஆக குறைந்து 11ஆம் தேதியிலிருந்து ஒதுக்கி ஒதுக்கி இடிமழை பிடிப்பை கொடுக்கும் அமைப்பை ஏற்படுத்தும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.